அமெரிக்காவின் சகோதரிகள் மற்றும் சகோதரர்கள், நீங்கள் எங்களுக்கு அளித்த அன்பான மற்றும் அன்பான வரவேற்புக்கு பதிலளிக்கும் விதமாக எழுவது என் இதயத்தை சொல்ல முடியாத மகிழ்ச்சியால் நிரப்புகிறது. உலகின் மிகப் பழமையான துறவிகளின் பெயரில் நான் உங்களுக்கு நன்றி கூறுகிறேன். மதங்களின் தாயின் பெயரால் நான் நன்றி கூறுகிறேன். அனைத்து வகுப்புகள் மற்றும் பிரிவுகளைச் சேர்ந்த மில்லியன் கணக்கான மற்றும் மில்லியன் கணக்கான இந்து மக்களின் பெயரில் நான் உங்களுக்கு நன்றி கூறுகிறேன். மேலும், இந்த மேடையில் பேசுபவர்கள் சிலருக்கும் கிழக்கத்திய நாடுகளின் பிரதிநிதிகளைப் பற்றி குறிப்பிட்டு, தொலைதூர நாடுகளைச் சேர்ந்த இந்த மனிதர்கள் சகிப்புத்தன்மையின் கருத்தை வெவ்வேறு நாடுகளுக்கு சுமந்த பெருமையைப் பெறலாம் என்று உங்களுக்குச் சொன்னீர்கள். சகிப்புத்தன்மை மற்றும் உலகளாவிய ஏற்றுக்கொள்ளல் இரண்டையும் உலகுக்கு கற்பித்த மதத்தை சேர்ந்தவன் என்பதில் நான் பெருமைப்படுகிறேன். நாங்கள் உலகளாவிய சகிப்புத்தன்மையை மட்டும் நம்பவில்லை, ஆனால் அனைத்து மதங்களையும் உண்மையாக ஏற்றுக்கொள்கிறோம். அனைத்து மதங்கள் மற்றும் பூமியின் அனைத்து நாடுகளின் துன்புறுத்தப்பட்ட மற்றும் அகதிகளுக்கு அடைக்கலம் கொடுத்த தேசத்தை சேர்ந்தவன் என்பதில் நான் பெருமைப்படுகிறேன். ரோமானியர்களின் கொடுங்கோல் ஆட்சியால் அவர்களின் புனித ஆலயம் உடைந்து சிதறிய ஆண்டிலேயே தென்னிந்தியாவிற்கு வந்து எங்களிடம் தஞ்சம் புகுந்த இஸ்ரவேலர்களின் தூய எச்சங்களை நாங்கள் எங்கள் நெஞ்சில் சேகரித்து வைத்துள்ளோம் என்பதை உங்களுக்குச் சொல்வதில் பெருமை கொள்கிறேன். மகத்தான ஜோராஸ்ட்ரிய தேசத்தின் எஞ்சியவர்களுக்கு அடைக்கலம் அளித்து இன்னும் வளர்த்து வரும் மதத்தை சேர்ந்தவன் என்பதில் நான் பெருமைப்படுகிறேன். சகோதரர்களே, எனது சிறுவயதிலிருந்தே நான் திரும்பத் திரும்பச் சொல்லிய ஒரு பாடலின் சில வரிகளை நான் உங்களுக்கு மேற்கோள் காட்டுகிறேன். இது ஒவ்வொரு நாளும் மில்லியன் கணக்கான மனிதர்களால் திரும்ப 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 கேட்கப்படுகிறது. வெவ்வேறு நீரோடைகள் வெவ்வேறு இடங்களில் அவற்றின் ஆதாரங்களைக் கொண்டிருப்பதால் அவை அனைத்தும் ஒன்றிணைகின்றன. கடலில் உள்ள நீர். எனவே ஆண்டவரே, மனிதர்கள் வெவ்வேறு போக்குகளின் மூலம் செல்லும் வெவ்வேறு பாதைகள், அவை தோன்றினாலும் வளைந்திருந்தாலும் நேராக இருந்தாலும் அனைத்தும் உன்னிடம் செல்கிறது. இதுவரை நடத்தப்பட்ட மாநாடுகளில் மிகவும் உன்னதமான மாநாடு கீதையில் போதிக்கப்படும் அற்புதமான கோட்பாட்டின் உலகிற்கு ஒரு நியாயப்படுத்தல் ஆகும். எவர் என்னிடத்தில் வருகிறாரோ நான் அவரை அடைகிறேன். எல்லா மனிதர்களும் பாதைகளில் போராடுகிறார்கள், அது இறுதியில் என்னை நோக்கி செல்கிறது. மதவெறியும் மதவெறியும் அதன் கொடூரமான வழித்தோன்றலான மதவெறியும் இந்த அழகிய பூமியை நீண்ட காலமாக ஆக்கிரமித்துள்ளன. அவர்கள் பூமியை வன்முறையால் நிரப்பி, அடிக்கடி மனித இரத்தத்தால் நனைத்து, நாகரிகத்தை அழித்து, முழு தேசங்களையும் விரக்திக்கு அனுப்பியுள்ளனர். இந்த கொடூரமான பேய்கள் இல்லை என்றால் மனித சமுதாயம் இப்போது இருப்பதை விட மிகவும் முன்னேறியிருக்கும்.
ஆனால் அவர்களின் நேரம் வந்துவிட்டது. இந்த மாநாட்டின் நினைவாக இன்று காலை ஒலித்த மணியானது அனைத்து வெறித்தனத்திற்கும், வாள் அல்லது பேனாவால் துன்புறுத்தப்படுவதற்கும், அதே வழியில் செல்லும் நபர்களிடையே உள்ள அனைத்து அன்பற்ற உணர்வுகளுக்கும் மரணமணியாக இருக்கும் என்று நான் ஆவலுடன் நம்புகிறேன். இலக்கு.